சேஷார்யம் சகலேஷோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாத ஸ்ரீசூனமே சம்சார போக சந்தஷ்ட ஜீவ ஜீவாத்துவே நம. ஒரு கிரந்தம் எடுத்துன்றது என்ன, அதுல அர்த்த பஞ்சகம் இருக்கணும் அப்படின்றான். என்ன அர்த்த பஞ்சகம்? பரமாருடைய ஸ்வரூபம், நம்முடைய ஸ்வரூபம், ஸ்வஸ்வரூபம், பரஸ்வரூபம் ரெண்டு. உபாயஸ்வரூபம், உபேயஸ்வரூபம், விரோதிஸ்வரூபம். இத்தனை இருந்தது அந்த கிரந்தத்தை படிக்கலாம். இல்லாம அது தீக்குறள் அப்படின்ற தீக்குறளை சென்றோரோம் ஆண்டாள் திருப்பாவைன்னு சொல்ற மாதிரி. இங்கே உபாயம் என்கிறபடியானது எல்லாம் அஞ்சு. என்ன அஞ்சு? எம்பெருமான அரணம் இல்லை. அதுக்கு என்ன உபாயம் அப்படின்னா கர்ம மார்க்கம், ஞான யோகம், பக்தி யோகம், பிரபத்தி யோகம், ஆச்சாரியாபிமானம், அஞ்சு வச்சா பஞ்சமோபாய நிஷ்டை. அதான் இதில் சொல்லிட்டு இருக்கார். பஞ்சமோபாய நிஷ்டை இது பிரபத்தி. இந்த பிரபத்திக்கு வைலட்சண்யம் என்ன? இந்த பிரபத்தி ஆனந்தம் ஆச்சாரியாபிமான சபரேட் நேரத்துல சொல்றார் சரமபர்வ நிஷ்டை அப்படின்னு. இப்ப நமக்கு பிரபத்தி வைலட்சண்யம் என்ன அப்படின்னா சித்தோபாய நிஷ்ட பிரபாவ நிரூபணம்னு இதுக்கு பேர் இந்த டாபிக். இவன் அவனை பெறநினைக்கும் போதோ இந்த பிரபத்தியும் உபாயம் அன்று. அவன் இவனை பெற நினைக்கும் போதோ பாதகம் விலக்கன்று. இவை இரண்டும் ஸ்ரீ பரதாழ்வான் பக்கத்திலும் குகப்பெருமாள் பக்கத்திலும் காணலாம். மூணு சூத்திரம் இது. என்ன சொல்றார்? இப்படி பிரஸ்துதையான பிரபத்தியினுடைய அனுபாயத்துவத்தையும் பிரதிகோட்டியான பரகத ஸ்வீகாரோபாயத்துவத்தையும் இதனை பார்த்தால் இத்தியாதியாலும் கீழ் செய்தபடி அன்றியே முகாந்தரே அருளி செய்கிறார். ரெண்டு உதாரணை கொடுக்கிறார். என்ன? சுரூபானுரூபமான வித்தை இது பிரபத்தி சாதனமாக்கிக் கொண்டு ஸ்வதந்திரனான அவனை இவன் பிறப்பார்க்கும் என்று அவன் நினைவு கூடாதாகில் இது விகலிக்கும் என்கிறார். இவன் பிரபத்தி பண்ணலாம், ஆனா அவன் மனசுல எதுக்கு திரும்பிக்கிழமை உன்மனத்தால் நினைந்திருந்தா எழுபத்தி எந்த பிரானே ஆழ்வார் கேட்கிறார் திருமங்கை ஆழ்வார். நான் நினைக்கிறது ஒன்றும் ஆறதில்லை, உன்மனத்தால் நினைந்திருந்தாய். அதாவது உடைமையை சொத்தை உடையவன் ஓரன் யாரு? சுவாமி என்று கை கொள்ளுமா போலே சுவாமியான அவன் தானே வந்து அங்கீகரிக்கிற கண்டிருக்க கடவ பரதந்திரதான விச்சேதனன் தான் தலியாய் தன் ஸ்வீகாரத்தால் சுதந்திரனான அவனை கருதி நினைக்கும் பொழுதில் அவன் நினைவு கூடாதவர்கள் இப்படி விலட்சணையாயிருக்க பிரபத்தியம் தன் லாபசாதனமாகாது என்கிறார். என்ன பிரபத்தி பண்ணலாம், ஆனா அவன் மனசுல துணை இல்லாத போச்சுன்னா, கிருபை இல்லாத போச்சுன்னா, இங்கிதஜாச்சு கோசலாக இங்கித அறிந்து நாம் பண்ண வேண்டியது அது பலகாரி ஆகாது என்றது. அதே மாதிரி அவன் இவனை நினைக்கும் போது பாத்தகமும் விலக்கன்று இனி அவனே ஸ்வீகரிக்கும் அளவில் உள்ளவாசி சொல்லுகிறார். சுவாமியாய் சுதந்திரனானவன் அவன் எம்பெருமான் ஸ்வம்மாய் பரதந்திரனாயிருக்கிற இவனை சுவேட்சையாலே பிரதிநிக்கும் அளவில் ராசாமிக்கு ஒரு அருள் பண்ணம் ஆகிறார். எஸ்ய பிரசாத கலையா பகிரஸ்ருணோதி பிரதாவதே வதவத்திமூகா அந்த பிரவச்ச நிசிதம் நவதேஜவந்தியா தந்தேவ தேவ கரணம் சரணம் கதோஸ்மி. அவன் நினைத்திருந்து என்னோடு நடக்கலாம் அப்படின்றார். பாபங்களில் பிரதானமாக எண்ணப்படும் பாதகமும் பிரதிபந்தகமாக மாட்டாது. இவை இரண்டாலும் ஸ்வகரஸ்வீகாரானுபாயத்துவம் பரகரஸ்வீகார உபாயத்துவம் காட்டப்பட்டது. சுகரஸ்வீகாரம் பரகரஸ்வீகாரம் என்று ரெண்டு அதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன் என்ற சித்தப்பரமபில்லாபே பிரபத்திரபி நோபதிகி விபர்யே நைவாசியா பிரதிஷேதாய பாதகம் எனப்படுகிறது. அதுக்கு ஒரு ஸ்லோகம் பண்ணி போட்டார். இவை இரண்டும் எங்க காணலாம்? ஸ்ரீ வரத்தாழ்வான் பக்கலிடம், ஸ்ரீ குகப்பெருமாள் பக்கலிடம் காணலாம். இப்படி இவ்விரண்டும் காணலாம் உண்டோ என்று அருளி செய்கிறார். இந்த ஸ்ரீ வரத்தாழ்வானுக்கு நன்மைதானே தீமையாயிற்று, ஸ்ரீ குகப்பெருமாளுக்கு தீமைதானே நன்மையாயிற்று. இவர் என்ன பண்றார்? காட்டிலே இருந்து அவரை கூட்டிட்டு வந்தேன்னு மந்திரிகளையும் தாயார்களையும் கூட்டிண்டு பெரிய ஆஹ் சைன்யத்தோடு போறார். காட்டுல ராமரை கூட்டிட்டு வரேன் அடகலம் போடுகிறார். அவர்கள் தங்கள் பக்கல் கண்டபடி என்னன்னா அருளி செய்கிறார். பெருமாளை மீட்டு கொண்டு வந்து திருவிஷேகம் பண்ணுவித்து தன் ஸ்வரூப அனுரூபமான அடிமையை பெற்று வாழ்கைக்காக சார்த்தம் இத்தியாதிப்படியே வெளியே விடுத்து மனோரசித்துக் கொண்டு பெண்ணும் பெரிய ஆர்த்தியோட அவரது திருவடிகளை பிரவர்த்தி பண்ணின ஸ்ரீ வரத்தாழ்வானுக்கு அப்படி பண்ணின அப்பிரபத்தியாகிற நன்மை தானே சரண்யரான பெருமாள் திருவுள்ளத்துக்கு அனிஷ்டமாகியாலே தீமையாய் விட்டது. அது வருகிறேன், உடனே வருகிறேன். பதினாலு வருஷம் ஆறு பலிச்சது. ஏழையே தரங்கை மகரநாது இத்தியாதிப்படியே பெருமாள் தானே வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஸ்ரீ குருப்பெருமாளுக்கு தோஷமே பச்சையாக அங்கீகரிக்கையாலே பாதகமாகிற தீமைதானே நன்மையாய் விட்டது என்பை. அவன் குஹப்பெருமாள், அவன் பெருமாள் கூடுறான் வேடன், அவன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணான். ஆனா அவன் பண்ணிட்டு காரியம் இருக்குதே, அவனுக்கு அருள் பண்ணலாமா வேண்டாமான்னு இவர் மனசுனாலே அதுல வந்து அவன் பாதகம் பண்ணி நினைக்கவே இல்லை. பாதகமாக தீமைதானே நன்மையாய் விட்டதென்கை எத்துப்பிரியம் தரீக புண்ணியமோ புண்ணியமன்யது என்கை புண்ணியபாவ லட்சணம். ஒரு எது புண்ணியமோ அதே புண்ணியம், எது புண்ணியமோ அதை புண்ணியம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் சொல்றார். பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டா என்னோட நடக்கலாம். ஆகையால் இவர்கள் பக்கமே காணலாம் என்பதை. சர்வாபராதங்களுக்கும் பிராயஷ்சித்தமான பிரபத்தி தானும் அபராத கோட்டியிலேயாய் சாமணம் பண்ண வேண்டும்படி நில்லா நின்றது. இவன் பண்ணும் பிரபதனம் சரண்ய ஹிருதய அனுசாரி அல்லாத போது அபராத கோட்டி கடிதமான கடிதமாம் என்னவிடம் அருளிச் செய்தார்க்கு இதுதான் இவனுடைய பூர்வ விருத்தத்தை பார்த்தாரும் அபராத கோட்டியிலேயாயிருக்கும் என்பவனுக்கு பிரகாசிப்பிக்கை காணார். பாஷ்யக்காரருடைய அனுஷ்டான பிரகாரத்தை அருள் செய்கிறார். மேல் சர்வாபராதங்களுக்கும் என்று தொடங்கி, அதாவது அகமஸ்மி அபராதானா மாலையா என்கிறபடியே அபராதங்களுக்கெல்லாம் கொள்கரமாயிருக்கிற இச்சேதனன் பிரபத்தி பண்ணவே சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி என்னும்படி இவனளவில் சர்வேஸ்வரன் திருவுள்ளம் பிரசன்னமாய் விடுகையாலே சர்வாபராதங்களுக்கும் பிராயச்சித்தமாஞ்சவே பிரபத்தி தான் இருப்பது. இப்படி இருந்துள்ள பிரபத்தியை தத்பதாரவிந்தம் சரணமகம் பிரபத்தியே என்று பண்ணியிருந்த பாஷ்யக்காரருக்கு ஸ்வபூர்வ வித்தத்தை அனுசந்தித்தவாறே அரசானம் அபராத கோட்டியிலேயாய் துவமேவ மாதா ஜபிதா துவமேவா துவமேவ பந்துஷ்ட குருஸ்துவமேவா துவமேவ வித்யா திரவிணம் துவமேவா துவமேவ சர்வம் மம தேவ தேவா என்று தொடங்கி இத்தனையில் அபராதத்தை பொறுக்கைக்கு குறிப்பான பந்த விசேஷங்களை எல்லாம் விண்ணப்பம் செய்து கொண்டு தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரதானயே துவாம் கமீஷமீத்யம் தேவபுத்தரஸ்ய சகேவ சக்யுஹு ஸ்ரீபிரியா யாருக சுதேவ சோடும் இத்தியாதியாலே இப்படி திருமுன்பே பூஷாமல் வந்து நின்று பிரபத்தி பண்ணினை அபராதத்தை பொறுத்தட வேண்டும் என்று சாமணம் பண்ண வேண்டும்படி இல்லா நின்றதிலே என்கை. ஆகையாலே இப்படியாலும் இது அபராத கோட்டி கிரதமாய் இருக்கும் தங்கை. அநாதிகாலம் அபராதத்தை பண்ணி பின்பொரு நாளிலே ஆபிமுக்கியம் பண்ணினானே ஆகிலும் விபூர்ணா விவத்சலகா இதுவா ராவணஸ்வயம் என்றிருக்கும் ஈஸ்வர ஹிருதயத்தை பார்த்தால் அவன் கை கொள்ள ஒரு குறை இல்லை. அவன் அப்படி இருந்தானே ஆகிலும் தன் பூர்வவிருத்தத்தை உணர்ந்தால் இவனத்தை அபராதமாகவே நினைத்து சாமணம் பண்ண வேண்டும்படியாகவே இருப்பது. எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கும் தெரியாது, என்ன பண்ணி இருக்கும் தெரியாது, அந்தோ தெரியல என்ற அந்த மாதிரி. ஆனா நாம் என்ன பண்ண வேண்டியது அப்படின்னா ஒரு பிரார்த்தனை ஒன்னே போதும், அதே அவனை மனசை கரைக்கும். சரி, அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கிறார். அண்ணா எத்தனை பாவம் பண்ணியிருந்தேனோ அவன் கிருப வந்தா தான் நமக்கு பிரவர்த்தி சித்திக்குமே தவிர இல்லாத பிரவர்த்தியும் உபாயமன்று. நெடுநாள் அந்நியவரையாய் போந்த பாரியை லஜ்ஜாபயங்களின்றிக்கே பர்திரு சகாசித்திரேன் என்று என்னை அங்கீகரிக்க வேண்டும் என்று அபேட்சித்துமா போல இருப்பதென்றே இவன் பண்ணும் பிரபத்தி. அது இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். இவன் பண்ணும் பிரபத்தி சோ பூர்வவிருத்தத்தை அனுசந்தித்தால் அபராத கோட்டியிலேயாயிருக்கா என்னவத்தை திருஷ்டாந்தமகேன் அருளி செய்கிறார். அதாவது நெடுங்காலம் பக்தாவோடு ஒட்டத்து பரபுருஷகாமினியாய் தன் நிக்கிரக பாத்திரமாய் போந்தாள் ஒரு பாரியை. இப்படிப்பட்ட நாம் அவன் சந்நிதியிலே கூசாமல் சென்று இருக்கும்படியன் என்கிற லஜ்ஜையும் இத்தனை காலமும் நாம் செய்து திருந்தலெல்லாம் கொண்டிருக்கிறவன் இப்போது நம்மை வந்து இப்படி அபேட்சிப்பதே என்று தண்டிக்கில் செய்வதன் என்றும் பயந்துச்சே அவன் முன்னே சென்றிருந்து என்னை அங்கீகரிக்க வேணும் என்று அபேட்சிக்கும் பொழுதில் எத்தனை அபராதம் உண்டோ அப்படியே இருப்பதொன்றிலே பகவத் ஆஞ்ஞார்கனாய் வைத்து அநாதி காலமும் அவனன் பத்தின்றிக்கே அந்நியவரனாய் போன்ற இவன் சொப்பூர்வ விற்த்தாந்தானுசந்தானத்தால் வரும் லஜ்ஜையும் சுதந்திரான அவன் தண்டிக்கில் செய்வதன் என்னும் பயம் என்றே தத் சந்நிதியிலே சென்று நின்று தன்னை அங்கீகரிக்க வேண்டும் என்ற வண்ணம் சரண வரண காரணம் என் கை. ஆக இவ்வளவும் ஸ்வகத ஸ்வீகார அனுபாயத்துவம் பரகத ஸ்வீகார உபாயத்துவம் பிரதிபாதிக்கப்பட்டது. என்ன ஸ்வகத ஸ்வீகாரம் என்றால் என்ன? நாம் போய் ரோண பத்துறது. பரகத ஸ்வீகாரம் என்றால் அவன் அருளாலே கூட்டுகிறது. It is better. பரகத ஸ்வீகாரம் தான் சீக்கிர பலக்காரி. கிருபையாலே வரும் பாரதந்திரத்திற்காட்டில் சுவாதந்திரியத்தாலே வரும் பாரதந்திரியம் பிரபலம். இந்த சூத்திரம் எடுக்கிறார். என்ன? இவன் ஸ்வீகாரம் கண்டு இறங்கி அவன் இவனுக்கு பரதந்திரனானவதனும் தன் சுவாதந்திரத்தால் வந்து பரதந்திரனாவதே பிரபலம் என்கிறார். எம்பெருமான் யாரை நினைக்கிறானோ அவள் கிருப பண்றது is far better than நீ பிரவர்த்தி பண்ணி கேட்கிறது அப்படின்றார். பிரபலம் என்ற அதாவது ஆர்த்தராய் அனன்ய சரணராய் தன் திருவடிகளிலே வந்து சரணம் புகுந்தவர்கள் அளவில் தனக்குண்டான கிருபையாலே அவர்கள் சொன்னது செய்யும்படி பரதந்திரனாகியும் பட்டத்துக்குரிய ஆணை ஆணையும் அரசும் போலே தன் நிரங்குஷ சுவாதந்திரத்தால் நிகேதகமாக சிலரை அங்கீகரித்து தன்னை அவர்கள் இட்டு வழக்காக்கு வைக்கையும் இரண்டும் ஈஸ்வரனுக்குள்ளதொன்று. பழைய காலத்திலே ராஜாவை செலக்ட் பண்ணி ஆணை விட்டுருந்தான். அந்த யானை வந்திருந்து யாருக்கு மாலை போடுறதோ ஆணை ராஜாவான் கதைகள்ல வருது. சரி, அந்த மாதிரி பெருமாள் ஒரு யானை யாரு மேல் கடாட்சம் விழுதோ அவனுக்கே தேர்தல். ஆகையினாலே இரண்டும் ஈஸ்வரனுக்குள்ளதுண்டு. நிதிஹேதி கிருபா கடாட்சம் அப்படின்றோம். இதில் உட்பட்டது ஓரோ திசைகளில் சுவாதந்திரிய நிருத்தமாய் விவரிக்கவும் கூடும். பிற்பட்டது அப்பிரதிகிதமாகியாலே ஒரு காலமும் கண்டிடவில்லை. சுதந்திரமாக அருள்படுகிறது, அதுக்கு ஒரு கண்ணிடவில்லை. ஆகையாலே அதனும் காட்டில் பிரபலம் என்று கிருபையாலே வரும் பாரதந்திரத்தை காட்டில் சுவாதந்திரத்தாலே வரும் பாரதந்திரம் பிரபலம். இவ்வர்த்தத்தை வேறு புருஷன் அபேட்சித்தான். அர்த்தம் தான் வேதாவிமதம் என்கிறார். கீழ் பிரபலமாக சொல்லப்பட்ட பரகர ஸ்வீகாரத்தை வேறு புருஷன் அபேட்சித்தான் என்றது. நாயமாத்மா பிரவச்சனே இதலப்யோ நமேதையா ந பகுனா ஸ்ருதேனா இமைவைஷ பிரவృத்தே தேதலப்யா.
தஸ்யைஷ ஆத்மா விவருணத்தே தனூம் ஸ்வாம் என்று கட்டவல்லேரம் முண்டகோபனிஷத்திலும் செல்லுகையாலே ஆதரித்தான் என்னை. அசகிருத் கீர்த்தனம் அபேக்ஷா காரியமிதே என்ன சொல்றார்? எமைமேஷவனிடத்தே எவன் மேல் அவனுக்கு கிருப வருதோ தேனரபியா அவனாலே பேருடையும் பிரபத்தி பலித்தபடி காணலாம். அபேட்சா நிரபேட்சமாக திருவடிக்கும் ஸ்ரீ குகப்பெருமாளுக்கும் இது உண்டாயிற்று. அதுக்கு ரெண்டு பேர் எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். வேடனான குகப்பெருமாளுக்கும் மாருதி ஹனுமாருக்கும் இத்தனையில் அபேட்சையின்றிக்கே இருக்கா இவ்விஷயக்காரம் சித்திக்கப் பெற்றவர்கள் உண்டோ என்று அருளி செய்கிறார். அதாவது தந்தாம் பக்கல் அபேட்சையின்றிக்கே இருக்கச் செய்து பம்பா தீரத்திலும் கங்கா கூலத்திலும் பெருமாள் தாமே சென்று அங்கீகரிக்கப்பட்ட திருவடிக்கும் ஸ்ரீ குகப்பெருமாளுக்கும் இந்த வருகிற ஸ்வீகாரம் பெருமாள் செலக்ட் பண்ணி எடுத்த கைட்லைன்ஸ் அப்படின்றார். இவன் முன்னிடுபவர்களை அவன் முன்னிடம் என்னிடம் அபயப்பிரதானத்திலும் காணலாம். இப்படி ஸ்வதந்திரனாய் இவர்களை அங்கீகரிக்கிற விடத்திலும் நாம் அபியவாச சௌமித்திரே சுக்ரீவ சஜிவன் கபிம் மாழைமான் வடநோக்கி உன்தோழி உம்பி எம்பி என்று இளைய பெருமாளையும் பிராட்டியையும் முன்னிட்டார் போலே மற்றும் புருஷகாரத்தை முன்னிட்டு அங்கீகரித்துவிடம் காணலாமோ என்று அருளிக்கிறார். இச்சேதனன் தான் ஆசிரியிக்கும் போது புருஷகாரமாக முன்னிடுபவர்களை அவன் அங்கீகரிக்கும் போது முன்னிடம் என்னுமிடம் திருவடியையும் ஸ்ரீ கோப்பெருமாளையும் அங்கீகரித்த ஸ்தலங்களில் மாத்திரமின்றிக்கே ஸ்ரீ விபீஷணாழ்வானை அங்கீகரித்த ஸ்தலத்திலும் காணலாம் என்று. எங்கனே எனில் தோஹம் புருஷஸ்தேன தாசவச்சாவ் மாதൃகா தியக்த்வா புத்திராம்ச்ச தாராம்ச்ச ராகவம் சரணங்கிரகா என்று சரணம் புகுந்து சர்வலோக சரண்யாயாம் ராகவாய மகாத்மனே நிவேதீரமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் என்று நின்ற ஸ்ரீ விபீஷணாழ்வானை அபயப்பிரதான பூர்வகமாக அங்கீகரவிடத்தில் ஆனேனும் ஹரிஷ்டேஷ்டா தத்தமப்சாவயம் மயா விபீஷணோவா சுக்ரீவோ இதுவா ராவணஸ்வயம் என்று முதிர்களுக்கெல்லாம் மூலபூதரான மகாராஜரை யார் சுக்ரீவ மகாராஜா முன்னிட்டிலே அங்கீகரித்தது.
திருவடியையும் ஸ்ரீ விபீஷணாழ்வானையும் அங்கீகரிக்கிற விடத்தில் பிராட்டி சந்நிதியில்லாமையாலே அவளை முன்னிட்டமை தோற்கிற்கில்லையே ஆகிலும் பிராட்டி லங்கைக்கு எழுந்திருக்கிற போது மகாராஜரும் திருவடியும் நிற்கிற விடத்திலே ஸ்ரீ திரு ஆபரணங்களை போகத்து கடாட்சித்து வைத்து போகையாலும் லங்கையிலே எழுந்திரன்று ஸ்ரீ விபீஷணாழ்வானை பெருமாள் திருவிடைகளிலே வரும்படி கடாட்சி தருளையாலும் பெருமாள் இருவரையும் அங்கீகரிக்கும் இடத்தில் பிராட்டியை முன்னிட்டு அங்கீகரித்தார் என்று கொள்ள வேணும். பரதந்திரியான அவளும் இத்தனையில் நினைவழிய தனித்தொரு பிரவிருத்தி கூடாதே. ஆகையாலே இதே பரகரஸ்வீகாரம் செல்கிற இடத்தில் இவ்விபீஷணாழ்வானை அங்கீகரித்தத்தை இவர் சகபடித்தது. ஆற்றிலே இருக்கச்சியே, ஆற்றுன்னா அந்த ராவணனுடைய இடையில இருக்கச்சியே அந்த விபீஷண சுதா கபை அப்படின்னு அவளை சகாயம் பண்ணியிருக்கா இவளை சீதா பிராட்டி. அந்த நினைச்சிருந்தோ அவனுக்கு பரகர ஸ்வீகாரத்தை பண்ணினான் அப்படின்ற பிராட்டி கிருபையாலே இருவர் முன்னெடுக்கிற வந்தாம் புத்தங்களை சமிப்பிக்கை. இவன் நிர்வாரக சேஷபூதனாய் அவன் நிர்வாரக சேஷியாய் இருக்கையாலே அனந்த் அவ்யவதானேனா ஆஸ்திரிக்கவும் அங்கீகரிக்கவும் அமைந்திருக்கா. இப்படி இருவரும் புருஷகாரத்தை வந்துடுவது எதுக்காக என்ன அருளி செய்கிறார். சேத்தனனுக்கு குற்றமாவது அநாதிகாலம் அவன் பக்கல் விமுகனாய் அந்நிய விஷய பூர்ணனாய் ததாஜ்ஞாதி லங்கனமே பண்ணி கூடுபோரித்து வைத்த அபராதம். ஈஸ்வரனுக்கு குற்றமாவது அவர்ஜனீயமான சம்பந்தம் உண்டாகியிருக்கா அபராதத்தை கணக்கிட்டு அநாதிகாலம் இவனை அகல அடித்திருந்தது. இவர் தன் குத்தத்தை சமிப்பிக்கையாவது இத்தை பார்த்து ஈஸ்வரன் சீராரோடு பண்ணுகை புருஷகாரத்தால அவன் தன் குத்தத்தை சமிப்பிக்கையாவது இத்தை நினைத்து சேத்திரன் வெறுவாதபடி பண்ணுகை. வெறுவாதாள் வாய்ந்தருவி வேங்கடமே வேங்கடமே என்கிறாள். வெறுவாதபடி பண்ணுகை போகும் புறமான பண்ணை சொரூப சித்தியின் அத்தாலே இவ்வளவே என்று இன்னும் இருக்கிற பிரயோஜனமும் உண்டு என்கிற ஸ்வரூபமாவது இவனுக்கு தெரிய பாரதந்திரியம். முதல் ஆச்சாரியாபிமானமே வித்தாரகம். அப்புறம் அது கொண்டு போய் பகவத் கைங்கரியத்தில் மூர்த்தம், அது கொண்டு போய் பாகவத கைங்கரியத்தில் அந்த பெரிய பாரகந்திரமே என்ன சொல்றதுக்கு அந்த யாதாத்ம ஞானம் அது அதுக்கா அஷ்டித பாரதந்திரியம் தேவும் தன்னையும் என்ற ஆசிரித பாரதந்திரத்தையிலே அதற்கு தானான தன்மையாக ஆழ்வார் அருளிச் செய்கிறது. தேவன் தன்னையும் பாரக்கைத்து இவை இரண்டும் இருவருக்கும் சித்திப்பது புருஷகார புரஸ்கரணத்தாலே என்கை. சோ பிராட்டு புருஷகாரம் அவசியம் என்ற விஷயத்தை சொல்றார். ஔபாதிகமுமாய் நித்தியமுமான பாரதந்திரியம் இருவருக்கும் உண்டிரே. கீழே ஸ்வரூபம் என்னும் சொன்னத்தை உபாதிக்கிறார். ஔபாதிகமுமாய் என்று தொடங்கி, அதாவது சேதனனுக்கு இவ்விஷயத்தில் பாரதந்திரியம் ததீயத்துவ பிரயுக்தமாகியாலே ஔபாதிகமுமாய் ஓர் உபாதியாலே ஒரு காரணத்தாலே அவ்வுபாதித்தான் நித்தியமாகியாலே நிருபாதிக பகவத் பாரதந்திரத்தோபாதி நித்தியமுமாய் இருக்கும். ஈஸ்வரனுக்கு இவ்விஷயத்தில் பாரதந்திரம் ஆசிரிதத்துவ பிரயுக்தமாகியாலே உபாதிகமுமாய் அவ்வுபாதி நித்தியமாகியாலே அதுதானும் நித்தியமாகியிருக்கும் என்று இருவருக்கும் உண்டு என்றாலே உண்டிரே என்பது இவ்வர்த்தத்தில் பிரமாண பிரசித்தியை தோற்றுவிக்கை அனித்தியமான இருவர் பாரதந்திரியமும் குலைவரும் மத்தாலே. இவனுக்கு பெருமாளுக்கு அனுக்கிரகம் பண்ணியே தீரும்படி விராட்டு புருஷகாரம், இவரும் பெற்றே தீர வேண்டும்படி புருஷகாரம். இவ்வளவென்று இன்னமும் இருக்கிற ஒரு பிரயோஜனம் உண்டு என்கிற அனித்தியமான என்று அனித்தியமான பாரதந்திரியமானது கர்ம பாரதந்திரியம். அதில் சேத்தனுக்கு கர்ம பாரதந்திரமானது அவசியம் அனுபவத்தவியங்களான சுபாசுப கர்மங்களின் விஷயத்திலே இதற்கொண்டு சம்சரிக்கை. ஈஸ்வரனுக்கு கர்மபாரதந்திரமானது தான் செய்த கர்மம் தான் அனுபவிக்கிறான் நாகில் நான் செய்வதன் என்றவன் செய்த கர்மத்தையே பிரதானமாக்கி அதுக்கீடாகவே நிர்வகித்துக் கொண்டு போகிறே சுப பண்ணாதிருக்கேன். இது நடப்பது சர்வபாபேபியோ மோக்ஷிஷ்யாமி என்னும் மடவுமாகியாலே இத்தை அனித்தியம் என்கிறது. ஒரு தடவை அதிகாரி கிருத்தத்தை பண்ணிவிட்டதுன்னா அதிகாரி கிருத்தமே சர்வ சர்வதர்மான் பரித்திஜா மாமேகம் சரணம் பிரதா. இந்த காரிய அதிகாரி கிருத்தியம் அவன் பண்ணிடுத்து எப்படின்னா இவை புருஷகார புரஸ்கரணத்தாலே குறையை யாவது இவன் முன்னிடுமளவில் அத்தலையை திருத்தியும் அவன் அவன் முன்னிடுமளவில் இத்தலையை திருத்தியும் இரண்டு தலையையும் ரக்ஷ ரக்ஷக பாவேனா சேரும்படி வெண்ணுகையாலே இவை தன்னை இவை தன்னிடையே நிவிருத்தமாலை.
சசாட்சீகமாகியாலே இப்பந்தத்தை இருவராலும் இல்லை செய்ய போகாது. அனாதிகாலம் சுதந்திரனாய் யாதானும் பத்தினீங்கும் திரிந்த இவன் இன்றிலே ஆபிமுக்கியம் பண்ணித்து பிரகிருதியோடே இருக்கையாலே துர்வாசனை மேலிட்டு ஆஷ்டயனாங்கீகாரங்களாலே உத்பூதமான இந்த ரட்சரட்ச பந்தத்தை இல்லை செய்து பழையபடியே போக பார்க்குதல். நிரங்குஷ ஸ்வதந்திரனாய் கர்மானுகுணமாக இவனை லீலையிலே அனாதிகாலம் விநியோகம் கொண்டு போந்த ஈஸ்வரன் தான் இப்பந்தத்தை இல்லை செய்து முன்பு போலே இவனை கர்மானுகுணமாக நிர்வகிக்க பார்க்குதல் செய்கிறோ என்ன அருளி செய்கிறார். தசாட்சிகம் என்று தெரிஞ்சு, அதாவது இந்த ரட்சரட்சக சம்பந்தம் இரண்டு தலையும் அறிந்ததாக வந்த வந்ததென்றுக்கே புருஷகார ரூப சாட்சி சகிதமாக வந்ததாகியாலே இது இருவராலும் அடிய அடியமாற போகாது. எங்கே சொல்லியிருக்கு சுவாமி சொல்லும் என்ன என் நகைக்கலும் என்னுடைய நல்லெஞ்சிந்தன்னை போல் மதற்பாவை கண்பாகியா என்பையும் இதுக்கு பிரமாணம் காட்டுகிறார். நப்பின்னை விராட்டி புருஷகாரமாக நித்தியசூரிகள் நடுவே என்னை அங்கீகரித்த பின்பு சர்வசக்தியான தானும் கைவிடமாட்டான் என்னை. திருமாலை நின்னாலே கண்டாய் முதலில் திருமையில் ஆணை விட்டு அப்புறம் மேல பெருமாள் ஆணை வென்றார். என்னை நகைக்கிலம் என்கிற பாட்டு அவனால் இப்பந்தத்தை இல்லை செய்ய போகாமைக்கு பிரமாணம். பெரிய பிராட்டியாருக்கு ஸ்நேகி ஆகியாலே அவள் பரிகிரகம் ஆன என் பக்கலிலே அதிஸ்நேகியாய் அரியணை செய்து வந்து என்னோட கலந்த உன்னை பெற்று வைத்து இனி நழுவிடவேனோ என்கையாலே ஓரமதற்பாவைக்கு என்கிற பாட்டு புருஷகாரம் முன்னாக வந்த இப்பந்தத்தை சேத்தனாலும் இல்லை செய்ய போகாது என்பதற்கு பிரமாணம். விராட் புருஷகாரம் பெருமானிடத்திலையும் காணலாம், சேத்தனுக்கும் உண்டு. முதலே சொன்னார், சேத்தனனை அருளாலே திருத்தும் எம்பெருமானை அருளாலே திருத்தும் அழகாலே திருத்தும். கர்மணி உற்பத்தியில் ஸ்வரூப குணங்களால் வருகிற கர்த்திரு சங்கோச்ச ராகித்யத்தை இணைத்தது. அஸ்மத்குருமாரம்பாம் தேசைகரவத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபவரிதாம் வந்தே குருபரம்பராம்.